பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வர்ற நீங்கள் என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. என்ன வீடியோ பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணி நம்ம வாங்க எல்லோரும் பேசலாம். வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? காலை சாப்பாடு சாப்பிட்டீங்களா? வணக்கம் சகோதரி அப்படின்னு சொல்றாங்க. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கா? என்னோட வீடியோ பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? லைக் ஃபர்ஸ்ட் சூப்பர், வாழ்த்துக்கள். நாங்கெல்லாம் லெவல் இல்லை, இருந்தாலும் கொஞ்சமாக தான் இருக்கிறாங்க. 65 தான் என்கிட்ட இருக்கு சப்போர்ட்டு. நலம் அப்படியா? ஓகே ஓகே. இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கார்த்திக் வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? அருமை அருமை. மேன் அப்படியா? லைக்கா? சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். I am fine. Okay okay, I am fine. வாங்க வாங்க. ரவி என்ன, அப்புறம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? காலையில பூரி உருளைக்கிழங்கு குருமா. அப்படியா? உங்க வீட்டு அருமையா இருக்கு. என்ன சாப்பிட்டீங்கள்? நாங்களா தோசை, கொத்தமல்லி சட்னி சாப்பிட்டேன். நீங்கள் மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள். உங்களை வழிநடத்தி செல்வது என் பொறுப்பு. அப்படியாண்ணே? நீங்க லைவ் எத்தனை மணிக்கு போடுறீங்க? என்ன, எனக்கு உடம்பு முடியாதனால வரவே இல்லை. நான் யாரையும் சேனலாக குடும்பமாக பார்க்க உங்கள் குடும்பத்தில் இணைந்து மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றாங்க ரவி அண்ணன். என்னாச்சு உங்களுக்கு உடம்பு சரியில்லையா அப்படிங்கிறாங்க. ஆமா, தமிழ்ல பண்ணுங்க, செம்மையா இருக்கு தமிழ். ஆமா ஆமா, சளி இருக்குல்ல, பனி நிறைய ஊத்து ஊத்துன்னு ஊத்தா காலைல இருந்து இன்னைக்கு மழைங்க. ரெஸ்ட் எடுங்க ப்ளீஸ். ஆமா ஆமா, இப்பதான் புதுசு லைவ். நேத்து இன்னைக்கு தான் போடுறேன். நேத்து ஒரு 2-3 பேர் வந்தாங்க. அதான் அதனாலதான் கொஞ்சம் கொஞ்ச நேரம் போட்டோம்னா கொஞ்சம் இருக்கும்ல. அப்படின்னு சொல்றாங்க ரவி அண்ணன். அந்த ரவி அண்ணன் அவங்க கார்த்திக் அவங்கள இரவு 9 மணிக்கா? சரி சரி ஓகே. அண்ணா ரவி அண்ணா உங்களுக்கு வந்து ஸ்பேனர் தாட்டா அவங்கள எனக்கு தெரியும்.
அந்த கார்த்தி அண்ணன் உங்களுக்கு தெரியுமா? நீங்க சப்போர்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா? ரவிக்குமார் ஸ்ப்ரூ ஸ்பேனர் எங்கே அப்படிங்கிறாங்க. அவங்க எப்பயுமே எல்லார் லைவுக்கு போனாலும் ஸ்பேனர் கொடுத்துருவாங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்களாம் கிடையாது, எல்லாருக்கும் ஸ்பேனர். நான் ரொம்ப நாள் ஆகுது அவங்க லைவுக்கு போய். எனக்கு உடம்பு சரியில்லாததுனால நான் போவே இல்லை. சளி பிடிச்சிக்கிட்டு ஜுரம், அதனால. இல்லாட்டினா போவேன். அதான் இந்த சரியானபடி நெட்டே கிடைக்க முடியுது. வெளியில உட்காந்துக்க முடியல, குளிர் பனி, அதனால. ஏமா ஸ்பேனர் டைட் பண்ண கொடுத்திருக்கிறேன் உங்க அப்படியா? ஸ்பேனர் வேணுமாண்ணே? எனக்கு வேண்டாம்ப்பா அப்படிங்கிறாங்க ஸ்பேனர். சரி சரி ஓகே அண்ணா, நான் கேட்டுக்கிறேன் ஸ்பேனர் யாருக்கு வேணுமான்னு கேட்டுக்கிறது. நான் ஒன்றும் பெரிய லெவல் இல்லை, கொஞ்சம் தான் இருந்தாலும் நல்லா தெரிஞ்சவங்களுக்குனா ஸ்பேனர் வேணுமான்னு கேட்டுக்குவேன். ஏன்னா உங்களுக்கு தெரியாதவங்க யாரும் இருக்காது, எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் இருப்பாங்க. அதனாலதான். அப்புறம் உங்க ஊர்ல மழையெல்லாம் பெஞ்சுதா அண்ணன்? கரூர்ல? கார்த்திக் அண்ணன் உங்க ஊர்ல, உங்க ஊரு என்னன்னு சொல்லவே இல்லை எனக்கு.
இந்த ரூம்ல எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லு. என்னைய கேள்வி கேக்குறீங்க, நான் இல்லாம கேக்குறீங்களா? நீ யூஸ் இருக்கியா? உன்னதான் நான் எப்படி சேர்த்துக்கிறது இருக்கேன். நீ இல்லாம எப்படி இருக்காங்க? ரெண்டே பேர் தான். ஏன் சந்தேகத்தை நிவர்த்தி பண்றா கேட்டேன். நீ போ. போயா. ஆனா எதுக்கு ஜாக்கிரதையா இருக்க? உட்காருப்பா, உட்காரு. நல்லா இருக்கியம்மா. உனக்கு இந்த நிலைமை ஏற்படும்னு நான் நினைக்கவே இல்லைம்மா. ப்ளீஸ் எனக்கு பைத்தியம் டாக்டர் அத்தனை பேரும் பழக்கம். நான் யாரையாவது ட்ரை பண்றேன்.
சார், ஐயோ சார், எனக்கு ஒண்ணுமே ஆகல. நிஜமா
ஆமா தெரியுது. மகாத்மா, அண்ணா எல்லாரும் கான்ஃபரன்ஸ் நடத்திட்டு இருக்காங்கம்மா. அம்மா, பைத்தியத்தை பரவ இருக்கு. அதுல ஒருவர் நான் பேசுறது, இன்னொரு வாட்டி யாரும் இருக்கா மாதிரி பேசிட்டு இருக்கிறது. கை கை நரம்பா வளர்ந்த ஃபீவர். நான் அந்த ஆஸ்பத்திரி கூப்பிட்டு வரேம்மா. எதை தொட்டாம இருக்கு?
இப்ப கொஞ்சம் தைரியமா வந்துருங்க. என்ன கூட்டிட்டு உட்காந்தேன்னா அவங்களுக்கு திட்டம் திட்டம் தான்.
வேண்டாம், வேண்டாம். அம்மா, வேணும். நின்னுட்டு இருக்காரா உட்கார்ந்துட்டு இருக்காரான்னு தெரியல. நின்னுட்டு இருந்தா உட்கார சொல்லு. இப்ப மரியாதை கொடுக்கணும்னு அது கூட அடி விழ போகுது.
எனக்கு மட்டும் தெரியல என்ன? சார், நின்னுட்டு இருந்தா உட்காருங்க ப்ளீஸ்.
ரொம்ப நன்றி மிஸ்டர் வாத்தியாரையா, நீங்க நாட்டுல இல்லைங்கிற தைரியத்துல பல பேர் பல விதமா தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களை எல்லாம் விட்டுட்டு எந்த தப்பு பண்ணாத என்கிட்ட வந்திருக்கீங்களே. நம்ம தமிழ்நாட்டு ஜனங்க புத்திசாலி. நான் போனதும் யார் யார் என்னென்ன கூத்தாடிச்சாங்களோ அதை பார்த்து அவங்களே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அது சரி.
சார், அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல எனக்கு ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் சொல்லுங்க.
வந்துட்டேன். வாத்தியாரையா எப்பவும் யாருக்கும் சிரமம் கொடுக்கறது இல்ல, அவரே பெல் அடிச்சுட்டாரு. அப்புறங்க அறிஞர் அண்ணா கிளாஸ் அவங்க எல்லாம் இருக்காங்களா சொல்லுங்க. அவசியம் சொல்றேன். முதல்ல நீங்க ஒரு முடிவு எடுத்து நான் சொல்றது எழுதுங்க. சொல்லுங்க. போட்டீங்களா? போய் ஒரு கூலிங் பாயிண்ட் வாங்க.
இவர் எப்ப சார் தனியா சாப்பிட்டிருக்கார்? நம்மளும் கம்பெனி கொடுப்போம்.
சரி, மூணு கூலிங் பாயிண்ட் வாங்க.
எல்லோரும் வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ரெண்டு பேர் தான் யோ, மூணு பேர் சொல்றது செய்ய. என்னமோ மூணு பேர் ஆமா,
மூணு பேர் தான்.
அங்கதான் சொன்னீங்க. உங்களுக்கு மறக்காம இருக்கியா? கொஞ்சம் கண்ணாடி போட்டு இருந்தேன், அப்பதான் எழுத முடியும். என்ன அடிக்கடி சொல்லுங்க வாத்தியாரே. நம்ம தமிழ்நாட்டுல எக்காரணத்தை கொண்டு எங்கேயுமே ஊழலே நடக்கூடாது. நடக்கக்கூடியதா ஏதாவது சொல்லுங்களேன். சொன்னது எழுதுங்க. பாருங்க, நம்ம தாய் குலத்தை எல்லாரும் தெய்வமா மதிக்கணும். அவங்க யாராவது வரதட்சணைன்னு கேட்டு கொடுமைப்படுத்தினா கொதிக்கிற சுடுதண்ணில தூக்கி போடணும்.
ஏன் சார், பொண்ணுங்களாம் வீதியில போகும்போது சில பசங்களாம் சாவடிக்கிறாங்க, அதுக்கு என்ன பண்ணலாம்?
நீங்க 4-5 பேர் ஒன்னா போகும்போது அவனை நீங்க சாவடிக்கிறீங்களே, அப்புறம் என்ன, அதெல்லாம் கண்டுக்கவே வேணாம்.
அது வாஸ்தவம் தான். நீங்க
எங்க வாங்குறாங்க கொடுக்குறாங்க உணவு பொருளை பையில வைக்கிறாங்க, நம்ம சுத்தாங்க போட்டு வைக்கிறான்.
உங்கள் வீட்டில் எல்லோரும் நலமான்னு கேட்குறாங்க. நலம் நலம்.
இவங்க நடு வீதியில நிர்வாணமா நிக்க வச்சு பெண்கள் கையால சவுக்கால அடிக்கணும். குட். நம்ம நாட்டுக்கு இப்படி ஒரு ஒழுங்குமுறை எதிர்காலமா? கடைசியா என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள் ஒவ்வொருத்தரோட மனசுலையும் உண்மை, உழைப்பு, நேர்மை இது ஒழிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
எங்கள் வீட்டில் சாப்பாடு சாம்பார் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன என்ன உங்களுக்கு எனக்கு நெருங்கிய பழக்கம் உண்டு.
அப்படியா? Okay okay, super super.
நீங்க அடிக்கடி இங்க வந்து போவீங்கன்னு பத்திரிக்கை ஒரு சின்ன அண்டர்லைன் பண்ணிக்கிறேன். ஏன்னா சப்ஸ்கிரிப்ஷன் ரொம்ப டல்லா இருக்கு. Thank you. இனிமேதான் நான் ஓஹோன்னு
உங்கள் வீடியோ சூப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடா? சாப்பாடு வந்து ரசம்.
மதுரையா? எங்க சுத்திக்கு போறதுக்கு? ஆமா மிஸ்டர் நான் மறுபடியும் அப்பப்ப வரேன்.
வாத்தியார் சார், ஒரு நிமிஷம் ப்ளீஸ்.
என்ன?
உங்களை மீட் பண்ணோம்னா எப்படி மீட் பண்றது?
கவலைப்படாத, நான் உன் பக்கத்துல தான் இருக்கேன். நீ எப்ப கூப்பிட்டாலும் நான் வருவேன்.
Thank you, thank you.
எனக்கு ஒரு சர்வா சர்வா போறீங்களா? வாத்தியார் ஐயா, நான் உங்க கூட ஐக்கியம் ஆயிட்டேன்ல. இனிமே நீங்க அடிக்கடி வந்து போகணும். ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என் பகிரங்க பத்திரிகையில ராசி பலன் எழுதுற ஜோசியக்காரன் எனக்கு பைத்தியம் பிடிக்க போகுது, இன்னும் ஒரு வாரத்துல கம்பெனி இழுத்து மூட போறேன்னு சொல்லிட்டான். முட்டா பையன், அவனுக்கு தெரியும். இனிமேதான் நானும் பின்னு பின்னு பின்ன போறேன்னு. ஓ வாத்தியார் ஐயா, அடிக்கடி வந்து போகணும். போயிட்டு வாங்க. See you. Bye bye. ஐயா, உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்ல போறேன். எல்லாரும் ஓடிடுங்க.
அரிசி வேண்டாம்.
வேற என்ன வேணும்?
இவ்வளவு பெருசா வச்சுக்கிட்டே இது என்ன? பச்சை பொய் பேசாத. கொஞ்சம் முன்னாடி வச்சு 5 ரூபான்னு விற்கிறேன்.
இல்லைன்னா என்ன இதெல்லாம் பேசிட்டு இருக்க? இதுல கீழே இல்ல, இதை வச்சு காசு வந்து கொடுக்குற. பின்ன பேசிட்டே இல்லைங்கிற. உன்னை கேள்வி கேட்க ஆளே நினைச்சிட்டு இருக்க. என்ன கேள்வி கேட்க ஆள் இல்ல, ஆனா ஒண்ணு கேள்வி கேட்க ஆள் வச்சிருக்க. சிங்காரம்.
வாங்க உறவுகளே வாங்க.
என்ன நடக்கும்னு பாத்தீங்கல்ல? நான் என்ன கொடுத்தேனோ, என் மனசு எப்படியோ அதை நீங்க பெருந்தன்மையா எடுத்து வாங்கிட்டு போங்க. இப்ப நீங்க வயசு வீட்டுக்கு ஓடி போய் என்ன வச்சுங்க, உங்க ஒருத்தரையும் வீடே கட்டி ஆயிடுச்சு. அதனால வாங்க வாங்க, உங்களை விட்டா எனக்கு வேற யாரு இருக்கா? என்ன விட்டா உங்களுக்கு வேற யாரு இருக்கா?
மாமா, இவங்க பண்றது ரொம்ப அநியாயம். இவங்கள மாமா, மாமா.
லைக் பட்டாச்சு மூணு. எனக்கு ரெண்டு தான் காமிக்குது.
இப்ப வந்து உன் குழந்தை குட்டிகள் அழுது மத்தவங்களுக்கு குடும்பம் இருக்கு. அதை பத்தி என்னைக்காவது நினைச்சு பாத்தியா? ஏழைங்க வயிற்றுல இருக்கிறே, அது எவ்வளவு பெரிய பாவம். அந்த பாவம் குடும்பம் இருக்கிற அரிசி பருப்பு மழை எல்லாத்தையும் புறப்படி போடு.
இன்றைய தலைப்புச் செய்திகள். வாத்தியார் என்று பேசப்படும் மாயாவி தான் செய்து வரும் பல நல்ல உதவிகள் காரணமாக பொதுமக்களிடையே மிகுந்த மரியாதையும் அபிமானத்தையும் செல்வாக்கையும் பெற்று வருகிறார்.
என்ன பண்றாங்க கூட மைக் ஆன் பண்ணி.
உங்களுக்கெல்லாம் பொரியக்க படம் பார்க்குற வேலைதான்.
ஏய் பப்பி.
கடிச்சிச்சா?
இல்ல இல்ல, ஒவ்வொரு நாள் தான் அது பயந்துட்டு முடியாது அப்படி. அதுக்கு சோறு இல்லை. ஒவ்வொன்று சொன்னாதான் அதுக்கு இதுங்க இது முடியாது கத்திக்கிட்டு.
கொஞ்சம் கொஞ்சம் தொண்டையிலே கடிக்கிறது. ராத்திரி கடி வாங்கிட்டு இருந்தில்ல, அதை விட்டு மறக்க முடியாது.
இலவசமாக பேருந்து பயணம்.
சோறு வந்துல.
Okay, bye.